ஒரு சமயம் காய்கறிகளின் ராஜாவான பூசணிக்காய் எல்லா காய்களையும் வர சொன்னாங்க ஒரு இடத்துக்கு. எல்லா காய்களும் ஒரு இடத்துக்கு வந்தாங்க.
அப்போ பூசணிக்காய் சொல்லுச்சு,
தக்காளி பழமே, நீ எங்களோட கூட்டத்தை சேர்ந்தவன் கிடையாது. நீ பழத்தோட கூட்டத்தை சேர்ந்தவன். அதனால எங்களோட கூட்டத்தை விட்டு நீ விலகி போ. போய் பழங்களின் கூட்டத்துல சேர்ந்துக்கோ.
ஏன் தர்பூசணி ராஜா என்னை வந்து பழத்தோட கூட்டத்தில் போய் சேர சொல்கிறீங்க? நான் இவ்வளவு நாளாக காய்கறி கூட்டத்தில் தானே இருந்தேன். இப்போ மட்டும் ஏன் என்னை அங்கே போக சொல்கிறீங்க? என்னால் போக முடியாது ராஜா.
இல்லை இல்லை தக்காளி பழமே, நீ காய்கறி இனத்தை சேர்ந்தவனே கிடையாது. நீ பழ கூட்டத்துல போய் சேர்ந்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லது.
சரின்னு தக்காளி பழமும் அங்கிருந்து கிளம்பி பழங்களின் கூட்டத்தில் போய் சேரலான்னு கிளம்பி போகிறாங்க. பழங்களின் ராஜாவான மாம்பழத்திடம் போய் தக்காளி பழம் இப்படி சொல்லுச்சு.
மாம்பழ ராஜா, என்னை உங்களோட இனத்தில் சேர்த்துக்கோங்க. நானும் பழத்தை சேர்ந்தவன் தான். இல்லை, நீ ஒரு காய்கறி இனத்தை சேர்ந்தவன். அதனால் இந்த இடத்த விட்டு நீ போ. நீ போய் காய்கறி இனத்தோடையே சேர்ந்து இரு.
தக்காளி பழம் உடனே அங்கிருந்து வந்துருச்சு. எங்கே போவதுன்னு தெரியாமல் அது பாட்டும் நடந்து போய்கிட்டே இருந்தது. அப்போதான் வெங்காயம் பாதையில் வருவதை பார்த்தது.
வெங்காயமே, என்னை யாருமே அவங்களோட இனத்தில் சேர்த்துக்க மாட்றாங்க. நான் காய்கறி இடமும் போய் சேர முடியல. பழங்களின் ராஜா மாம்பழமும் என்னை சேர்த்துக்க மாட்றாங்க. நான் என்ன பண்ணுவதுன்னு தெரியல. சரி, நீ ஏன் கவலைப்படுற? நான் தான் இருக்கேன்ல. இனிமேல் நாம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். வா, நாம் வீட்டுக்கு போகலாம்.
வெங்காயத்தோட வீட்டில் ஐஸும் இருந்தது. இவங்க மூணு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. தக்காளி பழம் இப்படி சொல்லுச்சு.
நண்பர்களே, நாம் எவ்வளவு நாள் தான் வீட்டிலேயே இருக்கிறது? வெளியில் போய் வெளி உலகத்தை பார்த்த மாதிரி இருக்கும். நாமளும் ஜாலியாக விளையாடலாம். வாங்கலாம், வீட்டை விட்டு வெளியில் போகலாம்.
அப்போது பனிக்காலமாக இருந்தது. அதனால் மூணு பேரும் வெளியில் போய் விளையாண்டாங்க. ஐஸுக்கு எதுவும் ஆகலை. ரொம்ப சந்தோஷமாக மூணு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்படியே எல்லா நாளும் ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் வெயில் காலம் ஆரம்பமானது. வழக்கம் போல் விளையாட போகலான்னு வெளியில் போனவங்க ஐஸுக்கு அந்த வெயிலானது ஒத்து வரலை. வெயிலில் நாம் பட்டா உருகி போயிடுவோன்னு ஐஸுக்கும் தெரியல. வெயிலில் போனதும் ஐஸும் கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பித்தது. இதை நான் உங்களுடைய நண்பர்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே ஐஸானது உருகி போயிடுச்சு. இதையெல்லாம் பார்த்த வெங்காயமும் தக்காளி பழமும் உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆச்சு ஐஸுக்கு, இறந்து போயிடுச்சா அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்படி நினச்சாங்க.
நாம் வெயிலில் வந்தது தப்பு போல இருக்கு, நாம் வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிற வழியில்,
அப்போதான் ஒரு லாரி வேகமாக வந்துக்கிட்டு இருந்தது. அதை தக்காளி பழமும் வெங்காயமும் கவனிக்கவே இல்லை. அந்த லாரி தக்காளி பழத்து மேலே ஏறி போச்சு. தக்காளி பழமும் அந்த இடத்துலையே ஜூஸாக ஆயிடுச்சு.
தக்காளி பழமே, உனக்கு என்ன ஆச்சு? நீயும் ஏன் எப்படி இருக்க? என்னை விட்டு ஐஸும் போயிடுச்சு, நீயும் போயிட்டியா?
ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வெங்காயம் வீட்டை விட்டு வெளியிலே வரலை. அப்போதான் கடவுள்கிட்ட இப்படி சொல்லுச்சு.
கடவுளே, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இறந்துட்டாங்க. அவங்களுக்காக நான் அழுதேன். ஆனால் நான் இறந்து போனால் எனக்காக யார் அழுவா?
கவலைப்படாத, உனக்காக அழுவதற்கு இந்த உலகமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போயிட்டாங்க. அன்று முதல் இப்போ வரைக்கும் நாம் வெங்காயத்துக்காக அழுதுகிட்டே இருக்கிறோம்.